பச்சை நிற வலு சர்ப்பம் உங்கள் சொப்பனத்தில் வந்தா என்ன அர்த்தம்? பச்சை நிறத்தை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது? நம்ம ஒரு சில வசனத்தை நம்ம வாசிக்கலாம். எரேமியா பதினோராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நல்ல கனி உண்டாயிருக்கிற நேர்த்தியும் பச்சையுமான ஒலிவ மரம் என்னும் பேரை கர்த்தர் உனக்கு இட்டார். பச்சை நிறம் நல்ல கனி கொடுக்கிற ஒலிவ மரத்தை கொடுக்கிறது. ஒருவேளை பச்சை நிற சர்ப்பம் உங்களுடைய சொப்பனத்தில் வருமானால் நீங்கள் பரிசுத்த ஆவியின் கனிகளை கொடுக்க கூடாதபடிக்கு கனியற்ற வாழ்க்கையை வாழும்படியாக அது செயல்படும் தேவ பிள்ளைகளே. ஆகையினால பச்சை நிற சர்ப்பம் வந்தால் கனியற்ற வாழ்க்கை வாழாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாய் இருந்து அதை கடிந்து ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இன்னும் வேதாகமத்தில் பச்சை நிறம் எதை குறிக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஐம்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போலிருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். வேதத்திலே நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது தாவீது சொல்லுகிறார், அவர் பச்சையான ஒலிவ மர போல ஆலயத்தில் காத்து கொண்டிருக்கிறார். எதற்காக காத்து கொண்டிருக்கிறார் என்றால் கிருபைக்காக காத்து கொண்டிருக்கிறார். இந்த பச்சை நிறம் எதை குறிக்குது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா கிருபையை குறிக்கிறதா இருக்கிறது தேவ பிள்ளைகளே. ஒருவேளை பச்சை நிற சர்ப்பம் உங்களுடைய சொப்பனத்திலே வருமானால் நீங்கள் பாவம் செய்து கிருபையை இழப்பதற்காக அது செயல்படக்கூடிய சர்ப்பமாய் இருக்கும். ஆகையினால பச்சை நிற சர்ப்பம் வந்தால் கிருபையை காத்து கொள்வதற்கு நீங்கள் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் தேவ பிள்ளைகளே.
பச்சை நிற வலு சர்ப்பம் ஒரு மனிதனுடைய சொப்பனத்துல வந்தா என்ன அர்த்தம்? வேதாகமத்துல இன்னும் சில வசனம் சொல்லுகிறது. முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை நம்ம வாசிச்சு பார்க்கும் பொழுது வேதம் இப்படி சொல்லுது: கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன், அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல் தழைத்தவனாய் இருந்தான். பச்சை நிறம் துன்மார்க்க மனுஷனை குறிக்கிறது. இப்போ பச்சை நிற சர்ப்பம் உங்க சொப்பனத்துல வந்தா இந்த வசனத்தின்படி எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கனுடைய கையில நீங்க சிக்கி கொள்வதற்கு பிசாசு அதற்கேற்ற காரியங்களை செய்ய துணிவான். ஆகையினால பச்சை நிற சர்ப்பம் உங்களுடைய வாழ்க்கையில வருமானால் நீங்கள் பரிசுத்த ஆவியின் கனியை இழக்காதபடிக்கு எச்சரிக்கை இருக்க வேண்டும். இரண்டாவது, கிருபையை இழந்து போகாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். மூன்றாவது, துன்மார்க்க மனுஷன் உங்களை தாக்காதபடிக்கு நீங்கள் இப்படியாப்பட்ட சொப்பனத்தை அபத்தமாக்கி ஜெபிக்க வேண்டும். என்ன நேர்களே, இன்றைக்கு கருப்பு, வெள்ளை, பச்சை நிற சர்ப்பத்தை குறித்து நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். அடுத்த நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்க ஆயத்தமாயிருக்கிறேன். இப்பொழுது உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுக்க போகிறேன். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கருப்பு, வெள்ளை, பச்சை நிற சர்ப்பம் வந்திருக்குமானால் அதை நாம அபத்தமாக்கி ஜெபிப்போம். கண்களை மூடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இப்பொழுதும் தகப்பனே, யார் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மீது ஒரு வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் இரத்த கோட்டைக்குள்ளார ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, கருப்பு நிற சர்ப்பம், வெள்ளை நிற சர்ப்பம், பச்சை நிற சர்ப்பம் போன்ற சர்ப்ப சொப்பனங்களை அவர்கள் கண்டிருப்பார்கள் என்றால் அந்த சொப்பனங்களை இயேசுவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நான் அபத்தமாக்கி ஜெபிக்கிறேன். ஒரு வல்லமை இப்பொழுதே அவர்கள் மீது இறங்கட்டும். கர்த்தராகிய தேவன் அவர்களுடைய சொப்பனம் எல்லாம் அபத்தமாக்கி அவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் இறங்கி கிரியை செய்வீராக. யார் யாரெல்லாம் கரங்களிலே தண்ணீரை வைத்து ஜெபிக்கிறார்களோ அந்த தண்ணீரை கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தமாய் அக்னியாய் நீர் மாற்றுவீராக. அந்த பரிசுத்த இரத்தத்தை பருகும் பொழுதே அவர்களுடைய வாழ்க்கையிலே நன்மை உண்டாகட்டும். வயிற்றிலே இருக்கிற அந்த சொப்பனத்தின் மூலமாய் விதைக்கப்பட்ட அந்த வலு சர்ப்பத்தின் வித்தை கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். எல்லாம் வெளியாகட்டும் சொல்லி செபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்வீராக. நீ செய்த இந்த அற்புதத்துக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் திருப்பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் pastor Nelson Jasper. God bless you.
சொப்பனங்களும் தேவனுடைய வெளிப்பாடும் என்ற இந்த நிகழ்ச்சியின் முந்தைய செய்திகளை தவறாமல் பாருங்கள். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.